அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. நமக்கு இந்த காலகட்டத்தை, இந்த சனியுடைய வக்கர பெயர்ச்சியை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சமாளிக்கணும்னா அது என்ன பெரிய விஷயமா? நம்ம நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்கள சமாளிக்கிறோம், ஏன் நம்ம வீட்டில் உள்ளவங்கள சமாளிக்கிறோம், எதிர சந்திக்கிறவங்கள சமாளிக்கிறோம். எவ்வளோ எவ்வளோ வேலைகள் எல்லாம் நம்ம பார்த்து எத்தனை பேரை நாம் வந்து சமாளித்து இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். சனி பகவான் நம்மளை என்ன பண்ண போகிறார்? நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் உள்ளவங்களை விடவா சனி பகவான் நமக்கு கெடுதல் பண்ணிட போகிறார்? ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க நான் பேசுகிறத. ஏன் பயப்படணும் சனி பகவானை நினச்சி? உண்மையிலேயே சனி பகவானை நினச்சி பயப்படவே வேண்டாம். அந்த பகவான் நமக்கு நன்மைகளை செய்யக்கூடியவர். அதனால தான் அவருக்கு ஈஸ்வர பட்டம் கிடச்சிருக்கு. அவர் நமக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். முதல்ல அதை நம்புங்க. சனி வக்கர பயிற்சி ஆயிட்டார், சனி பயிற்சி ஆயிட்டார், எனக்கு ஏதோ சிரமம் வந்துடும், ஏதோ என்னுடைய பேலன்ஸ் குறைஞ்சிடும், என் வாழ்க்கையோட தரம் மாறிடும், தடுமாறிடுவனோ, தொழில் ஆரம்பிக்காமல் இருந்துடலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, ஏதாவது சங்கடத்தில் விழுந்துருவனா, கஷ்டப்பட்டுருவனா? இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே ஒரே பதில், சனி கெடுக்க மாட்டார். அவ்வளோதான், ஒரே பதில் தான். நம்ம எதெல்லாம் சமாளிக்கிறோம்? நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம சொந்தக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும். யாராவது இந்த உலகத்தில் நம்ம சார்ந்தவர்கள் நம்மக்கிட்ட நேரடியாக உண்மையை பேசி பார்க்குறீங்களா? பேச முடியுமா? பேச மாட்டாங்க. இவங்கள்ட்டேருந்து சனி பகவான் நம்மளெல்லாம் காப்பாற்றி கொடுத்தாலே போதுமானது. இன்னும் ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கையில் பணம் மட்டும் இல்லாமல் இருந்து பாருங்கள். உன் பணம் இல்லைன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களே மதிக்க மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எதை யோசிக்கிறோமோ இல்லையோ, பணம் சம்பாதிக்கிறத யோசிக்கணும். பணம் சம்பாதிக்கிறத தக்க வச்சுக்கிறத யோசிக்கணும். அதை விட்டு சனி கெடுப்பாரா, சனி நம்மளை பழி வாங்கிடுவாரா, சனி நம்மளை ஏதாவது சிரமப்படுத்திடுவாரா, அதை யோசிக்க வேண்டாம். சனி கொடுக்கறதுக்காக உள்ள கிரகம், நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம். இதை விட இன்னும் ஒரு செய்தி சொல்லிடுறேன். நீங்கள் ரொம்ப கோவப்பட்டீங்களே, இப்போ நீங்கள் இப்போ கோவப்படுறது இல்லைன்னு ஒரு அந்த ஆங்கர் கேட்குறாங்க. அதுக்கு அந்த நபர் சொல்கிறார், இயக்குனர் நெல்சன், இந்த ஜெயிலர் படம் எடுத்தார் அவர். கோவப்பட்டு என்னங்க பலனு? ஒரு பலனும் இல்லைங்க.
யாரும் மாற மாட்டேங்கிறாங்க. கோவப்படுறதுனால அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, கோவப்பட்ட நாம தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னார். ரொம்ப அற்புதமான கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்தை அவர் என்னைக்கு வாங்கிக்கிறாரோ அன்னிலேருந்து அவர் நல்ல மனுஷன், நல்ல நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ நமக்கு நல்ல நேரம் என்ன? ஒரே ஒரு விஷயம், பணம் சம்பாதிக்கணும். அதில் முதல்ல எந்த தடை வந்தாலும் பயப்படாதீங்க, சம்பாதிக்கிறதுக்காக தயாராக இருங்க. எவ்வளோ கோபம் வந்தாலும் சரி, அந்த கோபத்தினால தான் நமக்கு கஷ்டம் வரும். இந்த எதிராளிகளை பார்த்து கோவப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை மட்டும் மனசில் நிறுத்திக்கிட்டு சனி பகவான் என்ன சொல்கிறார், அவர் என்ன செய்ய போகிறாருங்கிறத இப்போ நாம் பார்ப்போம். விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாள் இருந்த தலை சுமைகள் குறைஞ்சிரும், ரொம்ப நாள் இருந்த கவலைகள் குறைஞ்சிரும், ரொம்ப நாள் இருந்த பிரச்சனைகள் குறைஞ்சிரும். இதெல்லாம் உண்மையாக இந்த சனி உங்களுக்கு கொடுத்துருவார். எனக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது சார், இந்த விஷயத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியாமல் குழம்பிக்கிட்டு கிடந்தேன், இவங்களையெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப குழம்பிக்கிட்டு இருந்தேன். இப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன் சார். சில பேருக்கு சனி உள்ள வக்கர பயிற்சி ஆகிறதுக்குள்ளேயுமே இதை கொடுத்துருவார். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இந்த வக்கரத்தில் மட்டும் இல்லை, அவர் முன்னாடியே இதெல்லாம் கொடுத்துருவார். உங்களுடைய மனசை இப்போ ரிலாக்ஸ் பண்ணுறார், லேசாக்குறார். லேசா லேசா ஒரு பாட்டு வருது இல்லை, அதேமாதிரி இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மனசுக்கு ஒரு சுகம் கிடைக்கக்கூடிய நேரம். மனசுகம் எப்போ கிடைக்கும்? இந்த பிக்கல் புடுங்கல்லாம் இல்லைன்னா தான் கிடைக்கும். பயந்துக்கிட்டு வாழ்வோம் பாருங்கள், அதில் எல்லாத்துலேயும் பிரச்சனை தான். முதல்ல உறவுகளுடைய பயம் உங்களை விட்டு முதல்ல விலகும். சில உறவுகளுக்கெல்லாம் தீனி போட்டுருவீங்க, எல்லா வாயையும் அடைச்சிடுவீங்க. இந்த வாயை அடைக்கிறது தான் இப்போ உள்ள நேரம். சில உறவுகளுடைய வாயை அடைக்கும் போது உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். சில பேரை வந்து நம்மளுக்கு எப்படா இவன் மாட்டுவான்னு நம்மளை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. இந்த ஆள் இந்த இடத்த என்ன செய்ய போகிறாருன்னு பார்ப்போம், இந்த அம்மா இந்த நேரத்தில் என்ன செய்ய போகுதுன்னு பார்ப்போம், எப்படி இவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், இவங்க எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், இவங்க எப்படி சிக்கிப்பாங்க, இவங்க எப்படி கவுந்துருவாங்க, இவங்க எப்படி வருத்தப்படுவாங்க, இவங்க எப்படி வெக்கி தலை குனிவாங்க, இப்படிலாம் பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இதெல்லாம் புஷ்ஷுன்னு போயிடும், புஷ்வான மாதிரி ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அப்போ சனி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். சனியினால் உங்களுக்கு ஆபத்துகள் நீங்குது, சனியினால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுது. காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் உண்மையாக இருக்கிறதுனால. ஒரு பிரச்சனை விலகணும்னு நினச்ச ரொம்ப நாள் நினச்ச உங்களுக்கு இப்போ இந்த பிரச்சனை விலகிடும். ரொம்ப நாளாக ஒரு சந்தோஷத்தை எய்ம் பண்ண உங்களுக்கு இப்போ இந்த சந்தோஷம் கிடச்சிரும். காரணம் என்ன? உண்மையாக இருக்கிறதுனால. ஏன்னா உங்களுக்கு வெறுக்க தெரியாது. இந்த உறவா ஒரு ரெண்டு உறவு இருக்குது, நாலு உறவு இருக்குன்னா நாலு உறவையும் நாலு விதமாக பார்க்க தெரியாது. எல்லா உறவையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஒரே நபர் விருச்சக ராசி.
உறவுகளுக்காக அழக்கூடியது விருச்சிக ராசி. உறவுகளை விட்டு விலக தெரியாதவர்கள் விருச்சிக ராசி. எப்படி போனாலும் சிக்கி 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 சின்னாபனமாயிடுவோம், அதுக்குள்ளேயே தான் நிற்போம். ஆனால் மனசில் பல முடிவெடுப்போம், இனிமேல் இந்த உறவுக்காரனுக்கு ஒன்றுமே செய்யக்கூடாதுன்னு. அம்மாவா வேண்டாம், பொண்டாட்டியா வேண்டாம், பிள்ளையா வேண்டாம், எல்லாமே வேண்டான்னு கூட நினைப்போம். காலையில் அதுங்களுக்கு தான் செய்வோம், ஒன்றும் பண்ண முடியாது. சொந்தக்காரன் வரைக்கும் செய்வோம். காலையில் போன் அடித்து நம்மள்கிட்ட பேசுவான் சொந்தக்காரன், என்னப்பா எப்படி இருக்குது அப்படின்னுவான். சோகத்தெல்லாம் கொட்டுவான். நல்லா இருக்கேன் சொல்லுங்கள், நான் செய்கிறேன், கவலைப்படாத. திருப்பி அதே தான் பழைய பஞ்சாங்கம், என்ன பண்ணுறது? அப்போ விருச்சக ராசிக்கு எங்கே போனாலும் நிழல் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சனி இந்த இடத்துல ஹெல்ப் பண்ணுறார். பல நாள் கனவெல்லாம் இப்போ நிறைவேற போகுது. பல நாள் இடைஞ்சல்கள்லாம் இப்போ முடிஞ்சிருது. நிறைய பேருக்கு நல்லது செய்கிறீங்க, உதவி செய்ய போகிறீங்க, ஒத்தாசையாக இருக்க போகிறீங்க. உங்களை பெருமையாக பா பாராட்டுவாங்க. உங்களுக்கு எல்லாருமே உங்கள் மேலே நல்ல அபிப்பிராயம் வந்துடும். நல்ல மனுஷன்ப்பா, இவ்வளோ நாள் தெரியாமல் புரியாமல் இருந்துட்டேன், ச்சே அருமையான மனுஷன். கெட்ட வாய்ப்பு இருந்தும் கெட்டது செய்யாமல் இருக்கிற மனுஷனை பார்த்துருக்கீங்களா? அதான் விருச்சகம். வாய்ப்பு கிடைக்கும், அது கெட்டது பண்ண தெரியாது. இப்போ தான் உணர்வாங்க விருச்சகத்தை பற்றி எல்லாரும் பார்த்துட்டு, ச்சே அருமையான மனுஷன், அழுகையே வரும் விருச்சக ராசியை பார்த்து. ஆமாம், நல்ல மனுஷனை பார்த்தா அழுகை தானே வரும். பார்த்துருக்கீங்களா? நல்ல மனுஷனை பார்த்தா ஆனந்த கண்ணீர் வரும். சில உறவுகளை பிரியவே முடியாது. எங்கேயாவது ஊருக்கு போயிருக்கீங்களா? ஊருக்கு போயிட்டு வரும்போது பாருங்களேன், நம்மளை நம்ம கால் அந்த வீட்டை விட்டு வெளியில் வராது, அப்படியே தடுமாறும். ஏன்னா மனுஷன்ட்டெல்லாம் பழகிட்டோம்னா விருச்சக ராசி அப்படி பழகிடுவோம். அந்த போலியா நடிப்பா பழக தெரியாது. குருமார்கள் மீது அவ்வளோ விசுவாசம் இருக்கும். நல்ல குருவை மட்டும் பிடிச்சிங்க, சித்தர்களை பிடிச்சிங்க. நிறைய சித்தர்கள் உங்கள் கண்ணு முன்னாடி பேசுவாங்க. நான் நிறைய பதிவில் இதை சொல்லியிருக்கிறேன். இதை எனக்கு நிறைய பேர் அனுபவமாக ஆமாங்க என்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னே சொல்லியிருக்கிறாங்க. நான் அது பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மை. நான் வந்து குறிப்பிட்டு இந்த சித்தரை போய் பாரு நான் சொல்ல மாட்டேன், அது விளம்பரம், நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். உன் கண்ணு முன்னாடி யாரோ காட்டுவாங்க, ஒரு சுவாமி வருவார், ஏதோ ஒரு பேர் வரும். இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு கூட அடுத்த பதிவில் அடுத்த நீங்கள் இப்படி திரும்பி பார்க்கும்போது ஒரு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது வேற ஒரு அந்த சித்தரோட முகம் தெரியலாம், அந்த பேர் கேட்கலாம். ஏதோ ஒரு சித்தர். விளம்பரமாக இல்லை உள்ள இடத்துக்கெல்லாம் போகாதீங்க, அதெல்லாம் வேண்டாம். இந்த கூட்டமாக இருக்கிற இடத்துலலாம் போய் சாமி கும்பிடணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ எந்த கோயிலுக்கு திருவண்ணாமலை போகிறோம், கிரிவலம் போகிறோம், எல்லாரும் சிவனை பார்த்துட்டு வராங்கன்னு நினைக்கிறீங்களா? நிறைய பேர் சிவனை பார்க்காம ஏறி வந்துடுவாங்க. கிரிவலம் பார்த்துட்டு சிவனை பார்த்துட்டு தான் வரணும்னு அவசியம்லாம் இல்லை. அவன் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கான், நீங்கள் ஏன் அவனை பார்க்கணும்? நம்புங்க, இதான் நம்பிக்கை, இதான் நம்பிக்கை. ஏன்னா கூட்டத்தில் நிற்கும் போது ஒரு நிமிஷம் என்னங்க இவ்வளோ கூட்டமாக இருக்குது, திரும்பி போயிடலாமா, குறுக்கு வழி ஏதாவது இருக்கா, இதை யோசிச்சிடக்கூடாது.
அது நீங்கள் நின்னதுக்கு பலனே இல்லாமல் போயிடும். அவனை ஒன்று பார்க்கணுன்னு முடிவு பண்ணால் கால் கடுக்க நின்று வெயிட் பண்ணி அது எவ்வளோ நாழியானாலும் நின்று பார்க்கணும். ஆனால் நிற்கிற இடத்துல நம்ம இப்படி யோசிச்சிட்டோம்னா அவனுக்கு பிடிக்காது. அதுக்கு நான் ஒன்று சொல்கிறேன் ஐடியா, திருவண்ணாமலையாக இருக்கட்டும் எந்த கோயிலாக இருக்கட்டும், கோபுரத்தை தரிசனம் பண்ண அவன் உன்னை பார்ப்பான். அந்த இடத்துக்கு போனாலே அவன் பார்த்துருவான். நீ எங்கே இருந்தாலும் அவன் உன்னை பார்ப்பான். நினச்சாலே முக்தி, இது நினச்சிக்கணும். அதனால தான் சொல்கிறேன், விருச்சக ராசிக்காரர்கள் எல்லா விஷயத்திலையும் லக்கானவர்கள். உங்களுக்கு வந்து நிறைய சித்த மகரிஷிகளுடைய அனுகிரகம் கிடைக்கும். நிறைய விஷயம் நீங்கள் புத்தகத்தை எடுத்து கூட படிக்க வேண்டாம். டேலண்ட் உங்களுக்கு ஏதோ ஒரு டேலண்ட் வந்துடும். யாரும் சொல்லிக் கொடுக்க வேணாம். ஒரு சின்ன வாத்தியார் சாதாரணமாக சொல்லிக் கொடுக்குறது பெருசாக உங்களுக்கு வேலை செய்யும். ப்ளீஸ், உங்கள் லைஃப் வேறு மாதிரி. நீங்கள் எல்லாரையும் மகிழ்வித்து மகிழக்கூடியவர்கள். இவ்வளோ நாள் சில சோகங்கள் அடப்பட்டுட்டோம், கஷ்டத்தை பார்த்துட்டோம். ஆனால் எத்தனையோ பேரை சந்தோஷப்படுத்தியிருக்கிறோம், எத்தனையோ பேரை வந்து நிம்மதியாக்கியிருக்கிறோம். நம்மளால் ரெண்டு பேர் நல்லா இருந்திருப்பாங்க, நல்லா ரெண்டு பேருக்கு நம்ம ஐடியா கொடுத்துருப்போம். இதுதான் விருச்சகத்துடைய பலம். இப்படிப்பட்ட விருச்சகத்துக்கு இந்த வக்கர பயிற்சியில் இன்னும் அதிகமாக இந்த நன்மைகள் நடக்கப் போகுது. ரொம்ப நாள் கழித்து சந்தோஷங்கள் பெருகப் போகுது. நல்ல நண்பர்களை சந்திக்க போகிறீங்க. திறமைகள் மதிப்பிடப்பட போகிறது. உறவுகள் மத்தியில் ஒரு நல்ல விளம்பரம் கிடைக்க போகுது. ரொம்ப சந்தோஷத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கான நல்ல மாதங்கள் இந்த ஆடியிலிருந்து இந்த ஐப்பசி மாதம். இந்த வக்கர பயிற்சியை நல்லா பயன்படுத்திங்க. ஒரே ஒரு விஷயம், எந்த விஷயத்தையும் அதாவது அது என்ன சொல்லுவாங்க, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. ஆவேசப்பற்ற வேண்டாம், வருத்தப்பற்ற வேண்டாம். ஃபீலிங்ஸ் நம்மளோட எப்பயுமே அழிச்சிடும், வேண்டாம். ஒருத்தவங்க மேலே அன்பு அதிகமாகவும் காட்டக்கூடாது, வெறுப்பு அதிகமாகவும் காட்டக்கூடாது. சிவனை கும்பிடுங்க. சிவபெருமானுடைய திருநீரை நெத்தியில் வச்சுக்கங்க. திருநீர் நெத்தியில் வைக்க வைக்க உங்கள் வாழ்க்கை சுகமாக இருக்கும், சுகமாக இருக்கும். உலகத்தை உணர முடியும், பிரபஞ்சத்தை உணர முடியும். இந்த உலகம் எனக்கு எதுவுமே கொடுக்கல, கடவுள் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லக்கூடிய வாயெல்லாம் கொடுக்குறாருங்க, என்னை பார்த்துக்கிறாருங்க, இப்படி சொல்ல வரும். இதுதான் திருநீரோட மகிமை. நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த சனி பகவான் நமக்கு முழு திருப்தியை கொடுப்பார், நன்மைகளை செய்வார். நீங்கள் டெய்லி விநாயக பெருமானை வணங்குங்க. சனிக்கிழமையில் ஹனுமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. பயம் இல்லாமல் இந்த காலகட்டத்தை எதிர்கொள்ளுங்க. ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக நான் உங்களோடு இருப்பேன். நல்லது நடக்கும். இந்த Play Tamil நேயர்கள் என்றைக்குமே நீங்கள் ஜெயிக்கக்கூடியவர்கள், என்றைக்குமே நீங்கள் தோக்கக்கூடியவர்கள் கிடையாது. உங்கள் மனசில் நிச்சயமாக பலத்தை உண்டு பண்ணுறேன். பலம் உங்களுக்கு உண்டு. அந்த பலம் இருக்கும் பொழுது பணம் தானாக வரும். பணம் வரும் பொழுது நல்ல மனம் உங்களோடு எல்லோரும் வந்து சேருவாங்க. நல்ல மனம் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். எந்த கிரக பயிற்சிகள்லையும் நீங்கள் சிரமப்பட மாட்டீங்க. நல்லது நடக்கும். Play Tamil நேயர்களே, நல்லது மட்டும் நடக்கும். வாழ்த்துக்கள்.